வாழ்வில் நம்மை தேடி பலர் வருவதுண்டு. சிலருக்கு அவகாசம் அளிக்கிறோம், சிலரை நாம் இழிவுபடுத்துகிறோம். அச்செயல் புரிவதென்பது பெரும் தவறாகும். எவரேனும் தம்மை நாடி வருவதற்கு மூன்று காரணங்கள் இருக்கலாம். அன்பு, இல்லாமை, அதோடு இயலாமை. தம்மிடம் எவரேனும் அன்பினை வேண்டினால் அன்பு பாராட்டுங்கள், மகிழ்ச்சியுறுங்கள். இல்லாமை கொண்டு எவரேனும் அணுகினால் அத்தியாவசியம் அறிந்து இயன்றதை அளித்து அந்நபருக்கு உதவுங்கள். ஒருவேளை இயலாமையால் தம்மிடம் எவரேனும் அணுகினால் அந்நபரையும் அன்புடன் வரவேற்று அவருடைய இயலாமைக்கு தாம் ஒரு நல்ல தீர்வை வழங்குங்கள். ஆனால் எவரையும் இழிவுபடுத்தலாகாது. இழிவு ஏற்படுத்தினால் விரக்தி முளைக்கும். அவ்விரக்தியானது எவரையும் தமக்கு விரோதியாக்கிவிடும். நட்புறவு கொள்ளுங்கள், ஆனந்தமடையுங்கள். நிறைந்த மனதோடு கூறுங்கள், radharadha.